ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். TET எக்ஸாம்னை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட்டட் நியூஸ் வந்து நமக்கு இன்றைக்கி நியூஸ் பேப்பரில் கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்ப்போம். TET தேர்வு அமலுக்கு வருவதற்கு முன்பே நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு நிரந்தர விலக்கு அளிக்க வேண்டும், நாடாளுமன்றத்தில் Kallakurichi MP Malayarasan கோரிக்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். RTE சட்டம் தமிழ்நாட்டில் ஆகஸ்ட் 23, 2010ஆம் ஆண்டு நடைமுறைக்கு வந்தது. அதைத் தொடர்ந்து ஆசிரியர் தகுதி தேர்வு TET ஒரு கட்டாய தகுதியாக அறிமுகப்படுத்தப்பட்டது. இருப்பினும் TET தேர்வு அமல்படுத்துவதற்கு முன்பே அப்போதைய விதிமுறைகளை பின்பற்றி பெரும் அளவிலான ஆசிரியர்கள் சட்டப்பூர்வமாக நியமிக்கப்பட்டிருந்தனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இருந்த போதிலும் பின்னர் பிறப்பிக்கப்பட்ட உத்தரவுகள் அத்தகைய ஆசிரியர்களை பின்னோக்கி சென்று TET தேர்வில் தகுதி பெற வேண்டும் என கட்டாயப்படுத்தினர். இது கடுமையான வேலை பாதுகாப்பு இன்மை. மத்திய அரசு மற்றும் கல்வி அமைச்சகத்தை நான் பின்வருமாறு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அமலுக்கு வருவதற்கு முன்பு நியமிக்கப்பட்ட ஆசிரியர்களுக்கு TET தேர்வில் இருந்து நிரந்தர விலக்கு அளிக்க வேண்டும். அத்தகைய ஆசிரியர்களின் பணி ஊதியம், பதவி உயர்வுகள் மற்றும் ஓய்வூதிய பலன்கள் பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகுபாடுகளையும் நீண்டகால வாய்ப்புகளை தவிர்ப்பதற்காக ஒரு தெளிவான மற்றும் சீரான தேசிய கொள்கையை வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா, நமது குழந்தைகளுக்கு கல்வி கற்பதற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த ஆசிரியர்களுக்கு பதவி உயர்வுகள் மறுக்கப்படுதல், ஊதிய பலன் முடக்கம் மற்றும் மன உளைச்சலுக்கு வகுத்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு தசாப்தத்திற்கும் மேலாக நேர்மையாக பணியாற்றி வரும் பல ஆசிரியர்கள் இன்றும் தகுதியற்றவர்களாக கருதப்படுகிறார்கள். இது மிகவும் அநீதியானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு உதவி பெறும் மற்றும் ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் பணிபுரியும் ஆசிரியர்கள் உட்பட 2012க்கு முன்னர் நியமிக்கப்பட்ட ஆசிரியர்கள் அப்போது இருந்த விதிகள் மற்றும் நடைமுறைகளின்படியே நியமிக்கப்பட்டனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்பதனை சுட்டிக்காட்டுவது பொருத்தமானது. புதிய தகுதிகளை பின்னோக்கி சென்று பயன்படுத்துவது என்பது இயற்கை நீதி மற்றும் நிர்வாக நேர்மையின் கொள்கைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மற்றும் சங்கங்கள் சார்பில் விலக்கு கோரி மீண்டும் மீண்டும் மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளன. ஆனால் இதுவரை எந்த ஒரு விரிவான கொள்கையும் முடிவும் எடுக்கப்படவில்லை. இந்த நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசினார் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு அப்டேட்டட் நியூஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி மேலும் அப்டேட்டட் நியூஸ் எதனாச்சும் வந்துச்சு அப்படின்னா உடனே நம்ம என்ன பண்ணுவோம், அப்டேட் பண்ணுவோம். Thank you all.